தங்க பிள்ளையே, சில முக்கிய செய்தியோடு இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில விஷயத்தில் இருந்து உன்னை காப்பாற்றவும், பல விஷயத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ளவும் இந்த வாராகி தாயானவள் ஒவ்வொரு தருணமும் உன் கண் முன்னே வந்து இது நடக்கப் போகிறது என் தங்க பிள்ளையே, இதில் இருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்று தினம்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் ஒரு சில நபர்கள் உன்னை தேடி வருவார்கள். அவர்களிடம் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன் இந்த நபர்கள் உன்னை தேடி ஏன் வருகிறார்கள் என்று இப்பொழுது சொல்ல போகிறேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஏனென்றால் என் அருள் இருந்தால்தான் இந்த பதிவினை கேட்க முடியும். நீ ஆபத்தில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைத்தால்தான் இந்த பதிவினை கேட்க முடியும். ஏனென்றால் வெகுளித்தனமாக சில விஷயங்களை நம்பி விடுகிறாய். வெகுளித்தனமாக சில நபரை அப்பட்டமாக நம்புகிறாய். அந்த வெகுளித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு சில நபர்கள் உன்னை எப்படியாவது வீழ்த்தி அவர்களுடைய சுயநலத்திற்காக சில விஷயங்களை செய்து கொள்ளலாம் என்று சில பேர் அவர்களே முடிவு செய்து விடுகிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ, அனைவரும் நல்லவர்கள், நன்றாக பேசிவிட்டால் ஒவ்வொரு தருணமும் அவர்கள் நமக்காகவே உதவி செய்கிறார்கள் என்று அப்பட்டமாக நம்பி விடுகிறாயே என் தங்க பிள்ளையே. இப்படி இருந்தால் எப்படி என் தங்க பிள்ளையே? ஒரு சில நபர்கள் உன்னை பயன்படுத்தி கூடுவது கூட தெரியாமல் இவர்கள் நமக்கு நன்மைதான் செய்கிறார்கள் என்று அப்பட்டமாக நம்புகிறாய். இப்படி நம்பினால் மற்றவர்களால் அதிகமாக காயப்படுவாய் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு தருணமும் நன்றாக பேசுகிறார்கள் என்று பழகிவிட்டு பிறகு நீ அதனால் எவ்வளவு பாதிக்கப்படுகிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால்தான் ஒரு சிலர்கள் உன் வாழ்க்கையில் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று வருவார்கள். ஒரு சில நபர்கள் நான் உன் வாழ்க்கையே மாற்றிவிடுவேன் என்று வருவார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் உனக்கு சூழ்ச்சி செய்கிறேன் என்ற பெயரில் மற்றவர்கள் போல் நாடகமாடி நடிப்பார்கள். இதையெல்லாம் உடனுக்குடன் நம்பிவிடாதே. புதியதாக ஒருவர் வருகிறார் என்றால் இவர் ஏன் நமக்காக அனைத்தையும் செய்கிறேன், என் வாழ்க்கையை மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறாரே, இவர் ஏன் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சிந்திக்க கற்றுக்கொள். அப்பட்டமாக நம்பினால் பிறகு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிக் கொள்வாய். ஏற்கனவே ஒரு சில நபரால் நீ ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேல் யாரிடமும் நீ ஏமாறக்கூடாது. ஒவ்வொரு தருணமும் மன கஷ்டம், பண கஷ்டம் என பல கஷ்டத்தில் நீ வாழ்ந்து வருகிறாய். போதா குறைக்கு ஒவ்வொரு தருணமும் சிலர், அதுவும் உன்னுடனே இருக்கக்கூடிய சிலர் உன்னை குத்தி காமித்து பேசி துரோகம் செய்து ஏமாற்றி விட்டார்கள். சில நாட்களுக்கு நீ தனிமையில் இருப்பது சிறந்ததாகும் என் தங்க பிள்ளையே.
இந்த தனிமையானது உன்னுடைய வாழ்க்கையை நீ யார், உனக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நபர் நீ பழகுகிறாய் என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சில விஷயங்கள் உனக்கு புரிய வைக்கப் போகிறது. ஆனால் எனக்கு யாரும் இல்லை, உதவி செய்ய எவரும் கிடையாது, எனக்கு உபத்திரம் செய்யதான் இருக்கிறார்கள், நான் தனிமையாகிவிட்டேன், இந்த தனிமையான வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் வாழ்க்கையே எனக்கு பிடிக்கவில்லை, நான் வாழ மாட்டேன், வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று அப்படியெல்லாம் சிந்திக்காதே. இந்த சிந்தனையானது உன் வாழ்க்கையில் சிறப்பாக அமைக்காது என் தங்க பிள்ளையே, புரிந்து கொள். ஒவ்வொரு தருணமும் நம் வாழ்க்கையை வாழ்வதற்கு வெவ்வேறு வடிவுகள் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் நமக்காக சில விஷயங்கள் நாம் நடத்தி கொள்ள வேண்டும். நமக்காக நடத்தி கொள்ள நம் தாயின் துணை இருக்கிறது. மற்றவர்களோட துணை நமக்கெதற்கு? நம் தாயின் துணை இருந்தாலே நம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏமாற்றியவர்களை நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடாது. ஏற்கனவே சில ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டது. மறுமுறை நீ ஏமாறக்கூடாது. இனிமேலும் நீ ஏமாற மாட்டாய். உனக்கு எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். அந்த மாற்றத்தை நான் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு தருணமும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைக்கப் போகிறது. நிலையற்ற வாழ்க்கையை நீ தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் என்பதே இருக்காது. எப்பொழுது இந்த தாயை நீ முழுமையாக நம்பிவிட்டாயோ அப்பொழுதே உனக்கு நிலையான சந்தோஷமும் நிலையான வாழ்க்கையும் அமையப் போகிறது. நீ எது எல்லாம் நடக்காது என்று கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு நான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். எதை நினைத்தும் அழாதே. இது நடக்குமா, இது கிடைக்குமா, இது கிடைக்காதா, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று அப்படியே சோர்ந்து விடாதே. சோர்ந்து அமைதியாக உட்கார்ந்தால் மட்டும் நமக்கு அனைத்து விஷயங்களும் நடந்து விடுமா? அல்லது உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்து சோகத்தை தெரிவித்து கொண்டு அப்படியே குழப்பிக் கொண்டிருந்தால் நமக்கு அனைத்தும் மாறிவிடுமா? நிச்சயமாக கிடைக்காது என் தங்க பிள்ளையே. எழுந்து தைரியமாக இரு. ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் சில விஷயம் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். அதனால்தான் இந்த நாணயத்தை உன் கண்ணில் காட்டியிருக்கிறேன். இந்த நாணயமானது மகாலட்சுமி சொரூபம், கெட்டவர்களை காட்டி கொடுக்க வேண்டியது. அதே போல் உனக்கு பணப்பிரச்சனையாக இருந்தால் பணப்பிரச்சனையை போக்கக்கூடியது. ஏமாற்றக்கூடிய நபர் யார் என்று உனக்கு காட்டி கொடுக்க வேண்டியது. இவ்வளவு விஷயங்களை இந்த நாணயம் மூலம் உனக்கு கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் மாற்றம் கிடையாது. இந்த நாணயத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு இது சென்றால் உனக்கு வெற்றி கிடைக்கும், எப்படியெல்லாம் இந்த நாணயத்தை பயன்படுத்தினால் நீ வாழ்க்கையில் முன்னேறவாய் என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டால் உனக்கு ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்லிவிடுவேன். சில செய்வனையால் பாதிக்கப்பட்டுள்ளாய். அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பேன். மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அந்த மாற்றம் எனக்கு நடக்கும் என்று நம்பிக்கை இருந்தால்தானே இந்த நாணயத்தை நீ வாங்க முடியும். ஒவ்வொரு தருணமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், தவற விட்டு விடாதே. கண்ணெதிரே வாய்ப்புகளை இருக்கும் பொழுது பல தங்க பிள்ளைகள் இன்னும் கவன குறைபாடாக தான் இருக்கிறீர்கள். எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே கிடைக்கவில்லை என்று இன்னும் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வதை இன்னும் செய்யாமல் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயத்தில் நீ வழிபாடுகள் சரியாக செய்யும் பொழுது இந்த தாய் உன் இல்லத்திற்கு வருகிறேன். இல்லத்திற்கு வந்து உனக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் தீர்வுகளை வழங்குகிறேன். நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீ வரவேற்க இன்னும் சிந்தித்து கொண்டிருக்கிறாய். நம் தாயை வரவேற்கலாமா? இந்த நாணயத்தை வரவேற்கலாமா? நம் பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்று சிந்திக்காதே. சிந்திப்பது என்பது இதை எப்படி வாங்க வேண்டும் என்பதுதான். இது வாங்கினால் நல்லது நடக்குமா நடக்காதா என்று சிந்திப்பவர்கள் இல்லத்திற்கு நான் கட்டாயமாக செல்ல மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொண்டு உடனடியாக இந்த நாணயத்தை வாங்க வேண்டும் என்று முடிவெடுப்பவர்களுக்கே நான் அவர்களை நினைத்த காரியத்தை உடனுக்குடன் வெற்றியாக நடத்தி கொடுக்கிறேன். வாய்ப்பு ஒரு முறைதான் என் தங்க பிள்ளையே. இந்த நாணயத்தை வாங்கி வழிபடு. நீ நினைத்த காரியம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வர மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?